பாருங்க இப்ப எங்க வந்திருக்கிறோம் நம்ம, தெரியுதா? பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க. மெட்ரோ ட்ரெயின் வரப்போகுதுங்க நம்ம ஏரியாவுக்கு. மெட்ரோ ட்ரெயின் ஒரு பிரிட்ஜு கட்டிட்டாங்கோ. பிரிட்ஜுன்னா ஒரு பில்லர் ஒன்று தான் போட்டிருக்காங்க. அது அந்த பக்கம்லாம் கட்டின்னு இருக்காங்க. இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. இது எப்படியும் கட்டி முடிக்கிறதுக்கு ஒரு அஞ்சு வருஷம் ஆகிடும் போல இருக்குங்க. அந்த பக்கம்லாம் முடிஞ்சிடுச்சு, இங்கே மட்டும்தான் கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது. இது எப்போ முடிக்கிறாங்கன்னு தெரியல ஒர்க்கு. இது முடிஞ்சிடுச்சுன்னா இங்கே ட்ரெயின் விட்டுருவாங்க. நான் மேலேருந்து எட்டி பார்ப்பேன், நீங்கள்லாம் கீழே போயின்னு இருக்கீங்க. இது பாருங்கள், க்ரெயின் பாருங்கள். க்ரெயினாக அது என்னவோ தெரில. அதை போட்டு தான் ஃபைல் பண்ணுவாங்க. மேலேருந்து கீழே வரைக்கும் டமால் டமால் சும்மா பூமியே அதிர்றதில்ல அந்த மாதிரி இருக்கும். வீட்டுக்குள்ளே படுத்துன்னு இருக்கவங்களாம் வெளில ஏந்து வந்து பார்ப்பாங்க நைட்டில். ஆனால் நைட்டில் மட்டும் அதை செய்ய மாட்டாங்க, பகலில் தான் செய்வாங்க. பகலில் தான் அந்த ஒரு அதிர்வு தெரியாது. நைட்லனா தூங்கும்போது எல்லாருக்குமே கேட்கும் அந்த சத்தம். அதனால் நைட்டில் மட்டும்தான் ஒர்க் பண்ணுவாங்க. சரி, பகலில் மட்டும்தான் ஒர்க் பண்ணுவாங்க. அதை போட்டு இந்த ஹோல்ஸ் போடுறது. இப்போ நம்ம யாரை பார்க்க போகிறோம்னுட்டு பாருங்க. ஓகே, ஏதோ பாருங்க, சுமி ஏதோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பேசின்னு இருக்கா.
நீங்க அப்படியே யூஸ் பண்ணுங்க.
என்ன என்ன பேசுகிறா என்னன்னு தெரியல, பார்ப்போம். என்ன மேடம், என்ன பண்ணின்னு இருக்கீங்க சுமி மேடம்?
ரெண்டு மூணு எதுக்குக்கா?
மேடம் நம்ம கேட்டதே கேட்குறேன்னு நினச்சிக்க போகிறாங்க எல்லாரும். என்ன பண்ணின்னு இருக்கீங்க, ரொம்ப பிஸியாக இருக்கீங்க, ஏதாவது சொல்லுங்க.
ஆதார் அட்ரஸ் மாற்ற வந்திருக்கேன்.
ஆதார் கார்டு மாற்ற வந்திருக்கீங்களா?
அட்ரஸ் மாற்ற வந்திருக்கேன். ஆதார் கார்டெலாம் மாற்ற முடியாது, அட்ரஸ் தான் மாற்ற முடியும்.
ஓ, அட்ரஸே மாற்ற போகிறீங்களா?
ஆமாம், ரெண்டல் ஹவுஸ்ல இருந்து ஓன் ஹவுஸ்க்கு மாற்ற போகிறேன்.
ஓ, ஓன் ஹவுஸ்லேருந்து ரெண்டல் ஹவுஸ் வந்திருக்கீங்களா?
சரி, எப்படியோ வச்சுக்கோங்க.
ரெண்டல் ஹவுஸ்லேருந்து ஓன் ஹவுஸ் வந்துருக்கீங்க, அதை மாற்ற போகிறீங்க இப்போ.
ஆமாம், அதே
அதே தான் பொதுமக்களை கொஞ்சம் கொஞ்சம் சிரிப்பாக சொல்ல வேண்டியதுன்னு.
நக்கல் ஏன் உனக்கு?
அது ஏன் எப்படி சிரிப்பு வந்தாலே கலுக்குன்னு வரணும்.
அது எல்லாமே உங்களுக்கு சிரிப்பாக ஆ கழுத்துலாம் வராது. எனக்கு அந்த வேலை இருக்கு, அந்த வேலை இருக்கு.
பொண்ணு பார்க்கும்போது மட்டும் கலுக்குன்னு வந்தல.
ஆ அதுதான் அது அப்படிதான்.
இப்போ அந்த மாதிரி அந்த மாதிரி பண்ணு.
அது அது வேற டிபார்ட்மெண்ட்டுங்க, இது வேற டிபார்ட்மெண்ட். இது ஆதார் டிபார்ட்மெண்ட்.
டிபார்ட்மெண்ட்டே மாற்றிட்டியா? ஓகே, சரி, எல்லாருக்கும் ஒரு பாய் சொல்லிவிடு.
பாய்.
அட்ரஸ் ப்ரூஃப் மாற்றிட்டு மறுபடியும் ஆ ஆ அதே தான் அதே தான்.
சக்ஸஸ் பண்ணிட்டு இன்னொரு வீடியோ பார்க்கலாம். மறுக்கா மறுக்கா பார்க்கலாம்.
நம்ம வாங்க, நம்ம ரோட்டுக்கு போகலாம். அது அது வேலையை பார்க்கணும், நம்ம ரோட்டை பார்த்துன்னு இருக்கலாம். ஃபிகர் எத்தனை வருது தெரியுதா யாருக்காவது? எனக்கு ஒரு ஃபிகரும் தெரில.
ஆமாக்கா,
பாருங்க பாருங்க பாருங்க.
ஆமாக்கா, ஆதார் கார்டு பசங்க வேண்டாம் விட்டுட்டாங்க.
ஓகே, பாய்ங்க.